இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் தெரிவிங்க. இந்த கும்பராசி அப்படிங்கிறது சாணக்கியத்தனத்தால் பல சாதனைகள் புரியக்கூடிய ராசி. சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எப்பவுமே நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க, நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகக்கூடியவங்க, ஏழை பணக்காரன் அப்படின்னு இந்த வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியவங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். பிடித்தவங்க கிட்ட தான் அதிகம் நெருங்கி பழகுவாங்க. ஒருத்தரை பிடிக்கலை அல்லது ரொம்ப வசதியாக இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட நெருங்கி அது பழக மாட்டாங்க. யாருக்கிட்ட இவங்களுக்கு நட்பு அந்த அன்பு வருதோ அவங்கக்கிட்ட தான் அதிகம் நெருங்கி பழகக்கூடிய கூடியவங்கள இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. விரோதமாக இருந்த நண்பர் கூட இந்த டைமும் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். அதே மாதிரி பொருள் சேர்க்கை இந்த டைமு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு தன லாபமும் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய யோகம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். அது எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தர மாதிரியும் அமையும். புதிய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் கூட ஒரு புதிதாக ஒரு நபரை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். இல்லத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவம் இந்த வருகின்ற வாரத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அந்நிய பெண்கள் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். விரோதியோட சூழ்ச்சி வலையில மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். பிறர் பிறர் தயவு வந்து இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. எப்பவுமே உங்களுக்கு மற்றவங்களுடைய உதவி பிடிக்காது. அது பெரியவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், மற்றவங்களுடைய உதவி எனக்கு தேவைப்படாது. என்னுடைய கையை, என்னுடைய சுய முயற்சி, என்னுடைய உழைப்பு, அதை நம்பி தான் நான் பிழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் சொல்லக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். ஆனால் இந்த டைமும் கூட மற்றவங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படாது. அவங்களுடைய உதவி அனாவசியம் அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் நினைக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். இயலாதவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஆன்மீக பக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபடுவீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்களால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். சனி பகவான் ராசியில் இருக்கிறார். வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இரவு நேர பயணங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப தூரம் வண்டியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். பணத்தட்டுப்பாடு உங்களை தடுமாற வைக்கும். கொஞ்சம் தட்டுப்பாடு வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது வார இறுதியில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவு வேண்டாம். வீண் அலைச்சல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் பூர்வீக சொத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. இந்த பூர்வீக சொத்துல கூட கொஞ்சம் போராடி சின்ன சின்ன வில்லங்கங்களையும் தடைகளையும் தாண்டி அதுக்கப்புறம் தான் உங்களுடைய கைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் வரும். இந்த வார இறுதியிலோ அல்லது வருகின்ற நாட்களிலோ உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். வேலையில் வியாபாரத்தில் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்துரும். அதற்கு ஏற்றாற் போல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் கூட கொஞ்சம் பிரச்சனை, வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் அப்பப்போ வரும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து செயல்பட்டிங்கன்னா அந்த பிரச்சனையை உங்களால் சமாளிக்க முடியும். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை மனதை வந்து குழப்பத்தில் ஆழ்த்துற மாதிரி அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்கோங்க. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. அப்படி கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக உடனே கவலைப்படக்கூடாது. பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாட்களாக அமையும். அதை எப்படி பேசி சரி பண்ணணும், யாருக்கிட்ட பேசினா சரியாகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்பட்டீங்கன்னாவே வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையும். அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் நிதி நிலைமை ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கும்பராசியில் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க உறுதியாக இருக்கக்கூடியவங்க, உறுதியான முடிவு எடுக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த வருகின்ற நாட்கள் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கிரகநிலை இருக்கிறதுனால கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலையை உண்டாக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தாருக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. குறிப்பாக வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க பேசுனீங்க அப்படின்னா கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். பண வரவுல சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு வேலையுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம், வீண் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் வழக்கமான வேலையை மட்டும் கொஞ்சம் செய்கிறது நல்லது. புதிதாக எந்த ஒரு வேலையும் இந்த டைமில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவானும் சூரியனும் ஒரு அரசு வழி முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகளை உண்டாக்குற இடத்துல இருக்கிறாங்க. பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகளை ச தாண்டி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த நேரத்தில் வரும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்கள். நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தையை எதுவும் விட்டுற வேண்டாம். நிதானமாக இருங்க. குரு பகவான் அஷ்டம ஜீவஸ்தானத்தில் பார்ப்பதனால பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் உழைப்புக்கு நல்ல ஒரு பலனை வழங்குற இடத்துல இருக்கிறார். நண்பர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வாகனம், வீடு இதெல்லாம் வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்களில் அமையும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் அதிகரிப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளோட விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்குள்ளே இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்னால் போராடி எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் வலம் வருவீங்க. அதுவே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமும் இருக்குது. பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னா அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.